வணக்கம். நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா SVT TEX. நம்ம ஷாப் லொகேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இளம்பிள்ளைன்ற பிளேஸ்ல இருக்கு. நீங்க இளம்பிள்ளை வந்துட்டு இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 5 நிமிஷம் நடந்து வர தூரத்துலேயே இருக்கு. கரெக்டான லொகேஷன் பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளை உழவர் சந்தை ஆப்போசிட்லேயே இருக்கு. நம்ம ஷாப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு 30 கலெக்ஷன்ஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்கு. கண்டிப்பா நீங்க இளம்பிள்ளை வந்தீங்கன்னா நம்ம ஷாப் வந்துட்டு டைரக்டா விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு குவாலிட்டி, பிரைஸ் எல்லாமே பிடிச்ச மாதிரி இருக்கும். நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வெட்டிங் கலெக்ஷன்ஸ்ல இருந்து டானா பட்டு, சில்க் காட்டன், பியூர் காட்டன் அந்த மாதிரி வந்துட்டு கலெக்ஷன்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்றத வந்துட்டு பார்த்துடலாம் வாங்க. கலெக்ஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இதுவும் வந்துட்டு உங்களுக்கு நியூ கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். பாருங்க, உங்களுக்கு டிசைன்ஸே வந்துட்டு ஸ்மால் ஸ்மால் டிசைன்ஸ், குட்டி குட்டி டிசைன் வர மாதிரி கொடுத்து அதுலேயே வந்துட்டு ஒரு ஃப்ளவர் டிசைன் வர மாதிரி கொடுத்து சாரீஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா உண்மையிலேயே வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு கிராண்டாக இருக்கும். இதுவுமே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சில்க் சாரீஸில் தான் கொண்டு வந்திருக்கோம். இது வந்துட்டு பல்லு டிசைன். பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் கிராண்டாக ஜரி ஒர்க்கில் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்போஸ் டிசைனோட கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். பாருங்க, உங்களுக்கு saree full design. Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா கிராண்ட் ஒர்க்கில் இருக்கும். Saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி புட்டா ப்ளஸ் வந்துட்டு குட்டி குட்டி ஸ்மால் டிசைன்ஸ். அதே மாதிரி உங்களுக்கு டபுள் ஷேடு பார்த்தீங்கன்னா பார்டர் வந்துட்டு நல்லா கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருப்போம். சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. நம்ம வேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு வந்துட்டு அட்ராக்டிவாக இருக்கும் டிசைன்ஸ்.
இது எல்லாமே நார்மல் வாஷ். உங்களுக்கு வாஷிங்கில் வந்துட்டு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வரவே வராது. சாரியோட ஃபுல் வியூ பார்க்கும்போது உண்மையிலேயே நம்ம வேர் பண்ணால் எந்த அளவுக்கு அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்றது நமக்கு பார்க்கும்போதே தெரியும். அந்த அளவுக்கு வந்துட்டு அட்ராக்டிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கனகாமர கலர் காம்பினேஷனில் வரக்கூடிய சாரி இது. இதுக்குமே பல்லு பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு குங்கும கலரில் ரிச் பல்லு வித்து இதுலையுமே மீனா ஒர்க் வர மாதிரி கொடுத்துருக்கோம். சேம் கலர்லேயே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, இது வந்துட்டு சாரியோட ஃபுல் வியூ. நம்ம வேர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 1100க்கு இப்போ சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது மேக்ஸிமம் நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2500, 2300 அந்த ரேஞ்ச் வரலும் வந்துட்டு சேல் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட வந்துட்டு உங்களுக்கு 1100க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க்கும் வந்துடும், அதுலேயே மீனா ஒர்க்கும் வந்துடும். பார்த்தீங்கன்னா ஒரு வயலட் கலர் சாரீ. இதுக்குமே பல்லு பாருங்க, ஒரு ரெட் கலர் காம்பினேஷனில் வர மாதிரி கொடுத்துருக்கோம். சேம் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லேயே கான்ட்ராஸ்ட் வித் எம்போஸ் டிசைன் வந்துடும். Full and full silk sarees அப்படின்றதுனால மெட்டீரியல் வந்துட்டு உங்களுக்கு நல்லாவே சாஃப்ட் கிளாத்தில் தான் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடு ரெட் கலரில் பார்டர் நல்லா கான்ட்ராஸ்ட் பார்டரோட சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் வந்துடும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா light pink colour saree with ஒரு மயில் கழுத்து கலர் காம்பினேஷனில் வரக்கூடிய பார்டர் வந்துட்டு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்கோம். அதே சேம் பார்டருக்கு மேட்சிங் பார்த்தீங்கன்னா பல்லு வந்துட்டு ஜக்காடு பல்லு, சேம் கலர்லேயே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சாரியோட ஃபுல் வியூ. உங்களுக்கு அந்த பார்டருக்கு மேட்சிங் பார்த்தீங்கன்னா அதே கலர் ஜரி ஒர்க்குக்குள்ள த்ரெட் ஒர்க்கில் வந்துட்டு உங்களுக்கு மீனா ஒர்க் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் சாரியில் உங்களுக்கு small dot dot design saree ஃபுல்லாகவே வந்துடும். இந்த புட்டா டைப் டிசைனும் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரலுமே உங்களுக்கு சேம் இதே மாதிரி இருக்கும். இது எல்லாமே நீங்கள் இன்னொரு விஷயத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 100% எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது, கண்டிப்பாக கேரண்டியோட சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சுமதி கிரீன் கலர் சாரீ. இதுக்கு பார்டர் பாருங்க, நல்லா வந்துட்டு ஒரு டார்க் குங்கும கலரில் வந்துட்டு நல்லா அட்ராக்டிவ் காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் பல்லுலையுமே உங்களுக்கு மீனா ஒர்க் வந்துடும். இந்த மாதிரி வந்துட்டு டைமண்ட் ஷேப்பில் ஃபுல்லாகவே மீனா ஒர்க் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்.
இது பார்த்தீங்கன்னா சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு நல்லாவே ஒரு அட்ராக்டிவ் காம்பினேஷனில் இருக்கும். சாரி ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த மாதிரி ஜரி ஒர்க் வந்துடும். இது வந்துட்டு நம்ம இப்போ புதுசாக ரெடி பண்ணியிருக்கோம் பொங்கலுக்காக. கண்டிப்பாக அடுத்தது பொங்கல், நியூ இயர் நிறைய வந்துட்டு பண்டிகை வரதுனால நம்ம புதுசாக ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இதில் இப்போதைக்கு வந்துட்டு ஒரு 20 கலர்ஸ் மட்டும் தான் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் 20 கலர்ஸில் வந்துட்டு நம்ம இப்போ வீடியோக்காக வந்துட்டு ஒரு 5-6 சாரி ஓப்பன் பண்ணிருக்கோம். இன்னமும் வந்துட்டு ஏதாவது கலர்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்ற டீட்டெயில் வந்துட்டு உங்களுக்கு ஃபோட்டோஸாக வந்துட்டு சென்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதுலேருந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு சாரீஸ் வேணுமா இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொரியர் சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் கொரியர் சர்வீஸில் வந்துட்டு ஒரு சாரியாக இருந்தாலும் அனுப்பிச்சி கொடுத்துருவாங்க. நீங்கள் டேரெக்டாக உங்களுடைய வீட்டுக்கே வந்துடும். இதுக்குமே பாருங்கள், சாரி ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லா கிராண்டாக இருக்கும். பார்க்கும்போதே வந்துட்டு நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். இதில் சப்போஸ் உங்களுக்கு கலர்ஸ் இன்னும் வேறு கலர்ஸ் ஏதாவது நிறையா பார்க்கணும் அப்படின்னா 20 கலர்ஸும் பார்க்கணுன்னா ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இன்னும் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்ற டீட்டெயில் வந்துட்டு ஃபோட்டோஸாக அனுப்பிச்சு கொடுத்துடலாம்.